கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கும் நான் நான்குநேரி வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு, அதாவது நாங்குநேரி தாலுகா அலுவலகத்திற்கு கடந்து சென்றேன். இந்த Kingdom of Christ in Earth Mission ட்ரஸ்ட்டுக்கு சொந்தமான இந்த இடத்துக்கு இடத்துக்குரிய இந்த பட்டாவில் இருக்கிற தேவை மற்ற பெயர்களை நீக்கிவிட்டு தனிப்பட்டா கேட்டு நான் கோரிக்கை மனு அளித்திருந்தேன் உயர் திரு மாவட்ட ஆட்சியர் தலைவர் அவர்களிடத்தில். அது சம்பந்தமாக என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள், அது எப்படி அந்த நிலைமை ஸ்டேட்டஸ், அதை அறிந்து கொள்வதற்காக இன்றைக்கி போனேன். அன்பானவர்களே, இன்றைக்கு அங்கே அந்த குறிப்பிட்ட அந்த துறையை சார்ந்தவர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். சரிங்களா? அந்த அந்த டிபார்ட்மெண்ட்டில் யாருமே இல்லை. எல்லாருமே வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு என்ட்ரன்ஸில் ஒரு பத்து இருபது சேர் காணும் போட்டு அங்கே ஒரு நாலஞ்சு பேர் உட்காந்துருந்தாங்க. அவங்க ஏதோ போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் நான் க வீட்டுக்கு வந்தால் தான் பார்த்தேன், பேப்பர்லேயும் போட்டிருக்கு. ஆமாம், அவங்க போராட்டம் சம்மந்தமாக. ஆகவே அந்த போராட்டம் நடக்கிறதுனால நான் உடனே திரும்ப வந்தேன். இது நீங்கள் படத்தில் பார்ப்பது நாங்குநேரி ரோட்டில் இருக்கிற களக்காடு நாங்குநேரி ரோட்டில் இருக்கிற பஸ் ஸ்டாப். இங்கே இறங்கி கொஞ்சம் தூரம் நடந்து போகணும் தாலுகா ஆஃபீஸ்க்கு. அன்பானவர்களே, ஆகவே இன்றைக்கி போயிட்டு ஏமாற்றத்தோடு தான் திரும்பி வந்தேன். ஆனாலும் நான் போக வேண்டிய கா காரியம் இருக்கிறதல்லவா, கடமை இருக்கிறதல்லவா. ஆகவே அந்த கடமையை நான் இன்றைக்கு செய்துவிட்டு நான் திரும்ப வந்தேன். அன்பானவர்களே, நீங்கள் பார்ப்பது நாங்குநேரியிலிருந்து களக்காடு போகிற ரோடு. சரிங்களா? நாங்குநேரியிலேருந்து களக்காடு, அப்புறம் ஏர்வாடி போகக்கூடிய ரோடு. நான் வந்து இப்போது நாங்குநேரி களக்காடு ரோட்டில் இருக்கிற பஸ் ஸ்டாப்பில் நான் நின்றுட்டுருக்கிறேன். அந்த பஸ் ஸ்டாப்பில் இருந்து தான் நான் இந்த வீடியோவை நான் எடுத்தேன் அன்பானவர்களே. சரிங்களா? ஆமாம், இன்றைக்கி வெயிலே இல்லை, நல்ல கால சூழ்நிலை இருந்தது. போயிட்டு வர்றதுக்கு ஆண்டவர் கிருபை செய்தார். அன்பானவர்களே, இது அந்த நாங்குநேரிக்கு போகிற ரோடு நீங்கள் பார்க்குறது. அந்த பக்கம் தெரியுது அந்த பாலம் மாதிரி தெரியுது, அது நாலு வழிச்சாலை, திருநெல்வேலி கன்னியாகுமரி நாலு வழிச்சாலை. அந்த நான் களக்காட்டுக்கு போகக்கூடிய பஸ் வந்துருச்சு. ஏடிஜே பஸ், சின்ன பிள்ளைகள ஜெபமணி டிரான்ஸ்போர்ட் அப்படின்ட்டு இருந்தது. ஏடிஜே பிரின்ஸ் ஆஃப் பீஸ், எனக்கு ரொம்ப பிடிச்ச பஸ்ஸு இந்த பஸ்ஸு, பிரின்ஸ் ஆஃப் பீஸ். திசையன் விலையிலேருந்து களக்காட்டுக்கு வரக்கூடிய பஸ்ஸு.
அன்பானவர்களே பாருங்கள், மேலே எழுதியிருக்கும் பாருங்கள், பிரின்ஸ் ஆஃப் பீஸ் அப்படின்னு மேலே எழுதியிருக்கும். ஏடிஜே டிரான்ஸ்போர்ட். நான் சின்ன பையனோட இருக்கும்போது ஜெபமணி டிரான்ஸ்போர்ட் அப்படின்னு இருந்தது. இப்போ ஏடிஜே டிரான்ஸ்போர்ட். ஆமாம், இது எனக்கு ரொம்ப பிடிச்சமான பஸ்ஸு அன்பானவர்களே. இந்த பஸ்ஸில் தான் களக்காடுக்கு போகிறேன். மத்தியானம் கரெக்டாக ஒரு மணி, கரெக்டாக ஒரு மணிக்கு டானி வந்துடும் பஸ்ஸு. அன்பானவர்களே, இதான் இன்றைக்கு உள்ள ஊழியம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.
பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கின்றேன் என்று சொன்ன தெய்வமே, உம் பாதம் பணிந்து உம்மையே புகழ்ந்து உம் துதி பாடுகிறேன். பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கின்றேன் என்று சொன்ன தெய்வமே, உம் பாதம் பணிந்து உம்மையே புகழ்ந்து உம் துதி பாடுகிறேன்.